தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். எங்கே வந்திருக்கோம் என்றால் Batticaloa மாவட்டம் மண்டூர் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். இது போன்ற உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125. யாருக்கு? உங்களுக்கு பர்த்டே? உங்களுக்கு பிறந்த நாளா? ஆ, வாங்கலாம். அப்ப கிளம்பிட்டு வாங்கலாம். ம், வாங்கலாம். உங்களை தேடி மிக்கி எல்லாம் வந்துருக்கு. சரி, ஓகே. அம்மாக்கு இன்றைக்கு எத்தனையாவது பிறந்த நாள்?
79.
79 பிறந்த நாள். நாங்கள் Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியிலிருந்து வந்திருக்கிறோம்.
ம்.
உங்களை வந்து சந்திச்சு இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த சொல்லி எங்களை ஒருவங்க அனுப்பியிருக்காங்க. சரியா? அப்போ நீங்கள் யாருன்னு சொல்லணும், அந்த கிஃப்ட் எல்லாம் தருவோம். உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? எதிர்பார்த்தீங்களா பிறந்த நாள் அன்று கேக்கு மிக்கி எல்லாம் வருமெண்டு? எதிர்பார்க்கல.
பார்க்குறது.
இப்போ சந்தோஷமா இருக்கா?
ஓ.
சந்தோஷமா இருக்கு. இந்த 79 வயதுல இப்படி சர்ப்ரைஸ் யாரும் பண்ணிருக்கிறாங்களா? யாரும் பண்ணல என்ன? சரி, கேக்கை வாங்கிடுங்கம்மா, உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வைங்க என்ன. ம், சரி, ஓகே. அதோட சேர்த்து சாக்லேட் பொக்கேமே இருக்கு. சாக்லேட் சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றான்.
ஆ, சாப்பிட்றதானே என்ன?
சாப்பிட்றான்.
அவ வாங்கணுங்களா? அப்ப இன்றைய தினம் சாக்லேட் அப்ப சாப்பிடுங்க கூட, சரியா?
ம்.
ஆ, சரி, ஓகே. அதோட சேர்த்து இப்போ ரெண்டு கிஃப்ட்டுகளும் இருக்கு. இப்போ இந்த சர்ப்ரைஸை வந்து யாரு செய்ய சொன்னு உங்களுக்கு ஐடியா இருக்கு? அப்ப யாரு செஞ்சிருப்பாங்க நினைக்கிறீங்க?
தெரியாது.
இந்த சர்ப்ரைஸை யாரு செஞ்சிருப்பாங்க, எங்களை யாரு வர சொல்லியிருப்பாங்க என்று நீங்க கண்டுபிடிங்க. ஆகும்.
தெரியாது.
தெரியாது. நீங்க யாராவது பேரை சொல்லத்தானே வேணும்.
ஆ?
யாராவது பேரை சொல்லத்தானே வேணும்.
எனக்கு தெரியாது யாரும்.
தெரியும் இல்ல, யாரு உங்களுக்கு செய்வாங்கன்னு உங்களுக்கு தோணுது? அப்படி சொல்லிடலாம இருக்கா? இல்ல
சொல்ல தெரியாது.
நீங்க ட்ரை முயற்சி செய்து பாருங்களேன்.
ம்.
சொல்லிடலாம இருக்கா?
ஆ?
யாருன்னு இந்த சர்ப்ரைஸை இப்ப யாரு செய்யறான்னு கண்டுபிடிக்கலாம் இருக்கா? யாரு?
என்ன விளையாடுற?
உங்களுக்கு யார் தந்திருப்பாங்க? சரி, அப்ப மத்ததையும் பாப்போம்மா என்ன இருக்குன்னு.
அவரோட பேர் எனக்கு தெரியும்.
சரி, அதோட சேர்த்து இதுக்குள்ளேயும் சாக்லேட்ஸுகள் இருக்கு. சரியா?
ம்.
இதுக்குள்ளேயும் இருக்கு சாக்லேட். சாப்பிட்றேன்னு சொன்னீங்க, சாப்பிடுங்க. சரி, ஓகே. இதை பிரிச்சு பாருங்கம்மா, இதை பிரிச்சு பாருங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
சாரு.
எடுங்க சார். சாரி ஒன்று இருக்கு. என்ன உங்களுக்கு பிடிச்ச கலரா சாரி? ஆ ஆ எங்க சாரி ஒன்று இருக்கு.
ஓ.
அடுத்தது சரி, இதையும் ஓப்பன் பண்ணி பாருங்களேன், பார்ப்போம். நல்லா இருக்கா? ஆ, ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு இந்த ஹார்ட்டெல்லாம் போட்டு ரோஜா பூவெல்லாம் போட்டு ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் உண்டு. இது உங்களை அவர் என்ன?
ஓ.
ம், உங்களுக்கு அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு தானே என்ன ஃபோட்டோ ஃப்ரேம்? ம், சரிதான். இப்போ ஞாபகார்த்தத்துக்கு நீங்கள் கொழுவி வைக்கலாம். ம், சரி. இப்ப இதெல்லாம் செய்திருக்கிறாங்க, யாருன்னு நினைக்கிறீங்க? ஆ,
உங்கள்கிட்ட வீட்டுக்காரர் பேர்.
கேட்டு தர போறீங்களா?
ஓ.
அர்ஜுனா.
சரி சரி சொல்லுங்க.
போய் சொல்லு.
யாரம்மா?
அர்ச்சனா.
ஆ,
அர்ச்சனா தெரியல வேற.
அர்ச்சனாவா?
தென்னண்டி.
ம்,
நான் சொல்றேன்.
யாரு யார பேரு சொல்ற? உங்களுக்கு யார் அவ?
செல்லமுல வேற. ஆ?
உங்களுக்கு இப்ப நீங்க சொல்ற உங்களுக்கு யாரு?
அது ஒரு பேத்தி தான்.
பேத்தி. ஆ, பேத்தி பண்ணல,
ம்.
பேத்தி யாரும் பண்ணல.
ம்.
ம். வேற யாரு? இப்ப உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
9 9 செத்துட்டு.
ம். அப்ப அவங்கள யாரு பண்ணுவாங்கன்னு இப்ப நினைக்கிறீங்க? இப்ப நான் சொல்றேன், இப்ப சர்ப்ரைஸை வந்து பண்ணினவங்க இப்ப உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க, தூரெல்லாம் இல்லை, அவங்களுக்கு பக்கத்துல இருக்காங்க.
ம். ஜெயக்குமாரா?
ஆ, அவரு யாரு உங்களுக்கு?
ஜெயக்குமாரா? மகன்.
மகன். அப்ப எங்க இருக்கிறார் அவர்?
அவர் வெளிநாட்டில் இருக்காரு. அவர் என்ன இந்த வீட்டில் இருக்காங்க.
ஆ, வெளிநாட்டுல இருக்கிறாங்க. ஆ ஆ அவங்க தானா?
அவர் இருக்காரு.
ம்.
காக்காத்தோட்டையில் விஸ்வன் ஒரு ஆள் இருக்காரு.
மகனா? ஆ.
அப்புறம் அம்பலாந்துறையில் ரவி ஒரு ஆள் இருக்காரு.
ம்.
அப்புறம் இந்த கல்யாணையில் ஒரு ஆள் இருக்காரு.
ம். அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க நம்ம. அப்ப நிறைய பேர்ல இப்ப யாரு பண்ணினு போறால சொல்லுங்க. அப்ப நான் சொல்லி தந்தேனே, பக்கத்துல இருக்கிறாங்க.
ஜெயக்குமார்.
ஆ, ஜெயக்குமார்.
ஜெயக்குமார்.
ஆ, அப்ப பக்கத்துல இருக்கிறாங்கன்னு நான் இப்ப ஒரு குழு கொண்டு தர டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. ம். அவங்க தானா?
செய்யணும்.
ம். அவங்க அனே என்ன அப்படி சொல்றீங்க? ம்.
ஒரு ஆள் செய்யணும்.
ஜெயக்குமார் யார் உங்களுக்கு?
மகன்.
மகன். எத்தனையாவது மகன்?
எட்டாவது.
எட்டாவது. ஏன் அழுக வருது? ம். சரிண்ணா, பாசமா அவங்க. ம். ஜெயக்குமார் தான் செய்யணும்னு சொல்றீங்க, என்ன காரணம்? ஒரு காரணத்தை சொல்லுங்க.
அவர் தானே பார்க்குறோம் இல்லை.
ம். அப்படி. இப்ப வெளிநாட்டுல இருக்கிறாரு.
ஓ.
எத்தனை வருஷம் போய்?
அவர் போய் இன்னும் ஒரு வருஷம் ஆகல. மகனும் போய் இப்போ 15 20 நாள் இருக்கும்.
ஆ. ஜெயக்குமார் அவர் மகன். ஆ.
ஓ.
ம். அவங்க தானா? வேற யாரும் இல்லை, அவங்க தான் செய்திருப்பாங்க.
அந்த ஏழு ஒரு அறியல்.
ம். அப்படியா?
ம்.
ம். இந்த விஷ் பண்ணி அந்த வாழ்த்துக்கள் சொன்னாங்களா அன்னைக்கு?
ஓ.
உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னாங்களா? ம்.
எடுக்கல அவர் ஃபோன்.
ஃபோன் எடுக்கல என்ன?
உங்களுக்கு தெரியும் தானே இப்போ ஆரம்பி.
அதான் எனக்கு தெரியும்.
ம்.
அப்ப நீங்க கன்ஃபார்மா சொல்றீங்க ஜெயக்குமார். ஜெயக்குமார் மட்டும் இல்லை. சரி, ஓகே, ஜெயக்குமார் மட்டும் இல்லை.
ம்.
சரி, வேற வேற அவரோட சேர்ந்து யார் ஒன்று இருப்பா?
பரான மகேந்திரன் இருக்காரு.
ம்.
அப்புறம்
இப்ப நீங்க ஜெயக்குமார்னு சொல்லி அவரை மட்டுமா சொல்றீங்க, இந்த குடும்பத்தெல்லாம் சொல்றீங்களா சேர்த்து?
ஜெயக்குமார் அவர் வேறு, மகன் வெளிநாடு.
ம். ம்.
கொஞ்சம் இருக்காவும் மகன் இருக்காவும்.
ம். எங்க நிக்காவும் இவையா?
அவங்க மகள்.
ஆ, ஓகே.
ம்.
சரி, அப்ப அவங்க தான் சொல்றீங்க என்ன? வேற யார பேரையும் சொல்லலை, ஜெயக்குமார்னு தான் நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க. அதே போல அவங்க தான் இந்த சர்ப்ரைஸ். ஜெயக்குமார் குமாரி தானே?
ஓ.
உங்களோட மருமகள்ன்ற பேர்.
ஓ.
அவங்க தான் பண்ணின ஜெயக்குமார் குமார். சரியா? அப்ப நீங்க ஒரு பேர் உங்களோட வாயிலிருந்து வந்தது, இப்ப கன்ஃபார்மா சொன்னது நீங்க அவங்கள தான். சரியா? சந்தோஷமா இருக்கு அவங்க உங்களுக்கு செய்தது. ம்.
ஓ.
என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? இங்க நிக்கிறாங்க என்ன? ம்.
மேடா குமாரி, இல்லை வாங்க, உங்களோட வேணும் சொல்கிறாங்க, வாங்க.
ம்.
வாங்க.
ம்.
நான் வரேன், கொஞ்சம்.
வாங்க. அவங்களோட மகன்ட வைஃப்.
மருமகன் கொஞ்சம்.
ம். சரி, இவ தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணினவ. உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி இவங்க சொன்ன ஜெயக்குமார் குமார். சரியா? சந்தோஷமே நான் உங்களுக்கு. ம். சரியா? நீங்க செய்யணும்ன்றது நீங்க செய்துட்டீங்க என்ன?
சந்தோஷம்.
ஓ, சந்தோஷம் தானே? சரி சரி, அப்ப மிக்கியம் வந்திருக்கிறாரு. சரியா? நீங்களும் அழுதுட்டீங்க. சரி, அழக்கடா. சரியா? என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு?
எனக்கு சந்தோஷம் தான் சொல்கிறேன் நான்.
ம், சந்தோஷம் என்ன? ம். இந்த சந்தோஷத்தோட மிக்கியோட டான்ஸ் போடுறீங்களா?
ஓ.
டான்ஸ் ஆடுறீங்களா?
ஓ.
சரி, பாட்டு ஒன்று போடுறோம்.